வந்தே மாதரம். இது C B I anti corruption bureau, third floor, Shastri Bhavan, address Chennai முப்பத்தி முப்பத்தி அஞ்சு. அவங்களுக்கு வந்து இது அதானி நிலக்கரி இறக்குமதியில் பயங்கர ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போட்டேன். பெட்டிஷன் போட்டு ரொம்ப நாள் மூணு மாதம் கழித்து eighteen eleven two thousand twenty two பதில் பதில் அனுப்புகிறாங்க. To J Mohanraj, General Secretary, Jebamani Janata Party, number three Second Street, East Tambaram, Chennai நாலுன்ட்டு. அதில் ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் ஒன்று கண்டுபிடிச்சேன். ஏன்னா இப்போ நாங்கள் சிபிஐ ஆள் இல்லை. அதில் ஒரு நம்பர் இமெயில் போட்டு கீழே நம்பர் ஃபோன் நம்பர் போட்டு two eight two two eight two seven nine three two அப்படின்னு போட்டிருக்கான். அதான் ஏழு நம்பர் தான் இருக்குது. அடுத்த number two eight two seven three one eight six, அது கரெக்டாக இருக்குது. நான் ஒன்றா அது சு- பதில் வரல. ஒன்று அதானி மேலே இவங்கெல்லாம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. எங்களுக்கு தெரியாதா? அவங்க லட்சணமாக சிபிஐக்காரன் எவ்வளோ லட்சணமாக வேலை செய்வான்னு எனக்கு தெரியாதா? தெரியும். இருந்தாலும் அந்த தவறை சுட்டி காட்டி ஒரு தபால் போட்டேன். இந்த Superintendent of Police, Central Bureau of Investigation போட்டு போலி phone number two two eight two seven nine seven double nine two should be in eight digits. I never expected such a mistake from C B I. ஆனால் how long the Chief Vigilance Officer, Ministry of Coal, New Delhi will take to act on my complaints regarding Adani coal scandal? Please acknowledge the receipt of this letter dated nineteen nine ten two thousand twenty three as per government rules. அதில் அக்னாலஜெலாம் பண்ண மாட்டாங்க சிபிஐ. இவ்வளோ கேவலமான ஒரு சிபிஐ இருந்துகிட்டு இருக்கு. இவ்வளோ கேவலமான ஒரு அதானி ஊழலை பற்றி எவனும் கண்டுக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம பாஜக பாய்ஸ், நாங்கள் ராமர் கோயில் கட்டிட்டோம், ராமர் கோயில் கட்டிட்டோம், இனிமேல் த- தமிழ்நாட்டு இந்தியா பூரா பாலும் தேனும் பெருகி ஓடும். அதனால் ஐயா பா பிஜிகே பாஜக பாய்ஸ், இந்த அதானி கோல் ஸ்காண்டல் ஒன்றும் பொய் கிடையாது. எல்லா லெட்டரெல்லாம் போஸ்ட்டில் அனுப்பிச்சிருக்கிறேன். சிபிஐ சிபிஐ வந்து கையெழுத்து போட்டு எனக்கு அனுப்பிச்சிருக்காரு C B I S P for Superintendent of போலீஸ்னு சொல்லி. அதனால் இந்த பார்க்குற யாராவது இந்திரா கட்சிக்காரன் இல்லை கம்யூனிஸ்டுக்காரன் எவனாவது பார்த்தீங்கன்னா உடனே இந்த கோல் ஸ்காண்டல் மோகன்ராஜ் ஒரு பெட்டிஷன் போட்டாராம என்னாச்சுன்னு சிபிஐயில் கேட்டு ஒரு மனு ஒன்று, பொதும நல மனு ஒன்று தாக்கல் செய்யுங்க. அதானியை காலி பண்ணால் சரியாக போயிடும். சரிதானா? தயவுசெய்து செய்யுங்க. சிபிஐக்கு இன்னும் ஏழுக்கு எட்டுக்கு வித்தியாசம் தெரியல. எல்லாரும் போதையில் இருப்பானுங்க போல தெரியுது. இதுக்கு பதில் கொடுக்கணுமா வேண்டாமா? சாரி சார், கரெக்டட் மிஸ்டேக்னு சொல்லி ஒரு தபால் போடணுமா வேண்டாமா? போடலை. இதுதான் நம்ம சிபிஐ லட்சணம். இவங்க வந்து ஊழல் ஒழிக்க போகிறான், ஊழல் ஒழிக்க போகிறான், ஊழலை விட்ட மாட்டேனா ஒழிச்சிருவேன் அப்படின்னு மோ- மோடி கதை கதறிக்கிட்டே இருக்காரு. Very very sorry Mister Modi, உங்களால் ஊழலை ஒரு காலத்தில் ஒழிக்க முடியாது. ஜெயஹிந்த்.